தென்னந்தோப்புக்குள்ள ஒரு ஒரு தென்னை மரத்துக்கு நடுவில் பார்க்கறக்கே ரொம்ப சூப்பராக இருக்கு.
நம்ம செட்டு போட்டிருக்கிறோங்கண்ணா, செட்டு கேஜெல்லாம் இருக்குதுங்க.
சரிங்க
மழை காலத்தில் மட்டும்தான் உள்ளே விடுவோங்க.
சரிங்க
மற்ற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தென்னை மரத்தில் தான் கட்டி போட்டு வச்சிருப்போங்க. நமக்கு அதில் தண்ணி பாயும் போது கூலிங்காக படுத்துக்குங்க.
சரிங்க சரிங்க.
மண்ணை பறிச்சுக்கிட்டு நல்லா வந்து நிழல்ல காத்தோட்டமாக இருக்குங்க.
ம்
டிசீஸ் பிரச்சனையே இல்லைங்க. இந்த காத்தோட்டமாக வரனால எந்த ஒரு நோய் வர்றதில்லைங்க.
சரி சரி
ரிச் டேனுங்க.
சரிங்க.
உங்களுக்கு எல்லாம் தண்ணி பாஞ்சனால எல்லாம் மண்ணை போயிட்டு இருக்குதுங்கண்ணா.
சரி சரிங்க.
நம்ம சோ பண்ணி நிறுத்தும் போது நல்லா குவாலிட்டியாக வருங்க. இதோட குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே வந்து ஒரு பேஸ்கெட் சைஸுக்கு வந்துருங்க. நல்லா ஹெவி போனு.
சரி சரி.
காலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய காலுங்க.
கண்டிப்பாங்க.
முடியும் நல்லா முடியோட இருக்குங்க. பிளாக் மாஸ்க்குங்க, ஹெவி சைஸ், லாங் கோட்டு தான் மெயினாக விரும்புகிறாங்க. பெருசாக ஒரு காம்பவுண்டுக்குள்ள ஒரு நாய் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கம் வளர்த்துற மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா லட்டின் அமெரிக்கன் வகையை சேர்ந்ததுங்க.
சரி சரிங்க.
நல்லா ஸ்டைலாக இருக்குங்க.
ஆ ஆ.
உங்களுக்கு வந்து கிராப்பிங் அப்படிங்கனால பார்த்தீங்கன்னா குதிரை மாதிரி. இது சொல்ல போனால் நெருப்பு தானுங்க. இருபத்தி நாலு மணி நேரம் ஆக்டிவாக தான் இருக்குங்க. ரொம்ப வந்து சளி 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 சளின்னு உழைச்சிக்கிட்டுங்க.
சரிங்க
நம்ம ஒரு பயங்கர அலர்ட்டாக இருக்குங்க.
சரிங்க. இப்போ இது வந்து அடல்ட் சைஸுங்களாண்ணா?
ஆமாங்க, இது ரெண்டு தடவை குட்டி போட்ட நாய்ங்க.
ஓஹோ, அவ்வளோதான் இருக்குது.
குட்டி போட்டே இவ்வளோதான் இருக்குங்க.
நல்லா பொசு பொசு பொசுன்னு.
ஆமாம் ஆமாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா முடி வந்து நல்லா முடியாக இருக்குங்க. சிங்க மாடு பார்த்தீங்கன்னா இந்த பிடரி வால் எல்லாமே பார்த்தீங்கன்னா முடி ஜாஸ்தியாக இருக்குங்க.
சரி, கண்டிப்பாக. சரி சரி சரிங்க.
ரெண்டுமே வந்து நோஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் நோஸுங்க. இப்போ நம்மகிட்ட வந்து பத்து பிரீடில் வந்து மேல்ஸ் இருக்குங்க. முட்டை வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து அறுபது முட்டை கணக்கு வருதுங்க.
ஓ சரி
முட்டை கொடுக்குறேங்க. வாரத்தில் நாலு நாளைக்கு முட்டை சாப்பாடுங்க.
சரிங்க.
மூணு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீஃபோட கொடுக்குறேங்க. தயிரை மிக்ஸ் பண்ணிடுறேங்க. டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் பன்னெண்டு லிட்டரு நம்மகிட்ட இருபத்தி நாலு நாய் இருக்கிறனாலைங்க ஒரு பன்னெண்டு லிட்டரு ஒரு ஒரு நாய்க்கு ஒரு அரை லிட்டர் தயிர் அந்த மாதிரி கணக்கில் போட்டு.
ஓகே ஓகே.
ஆனால் நம்ம என் பேர் நவநீதனுங்க. நம்ம ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. சிவகிரி பக்கத்தில் பொரசப்பாளையங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தோட எட்ஜு, கரூர் மாவட்டத்தோட எட்ஜுங்க. மூணு இதுக்கும் வந்து சென்டராக இருக்குதுங்க. இங்கிருந்து கரூர் நாற்பது கிலோமீட்டர், ஈரோடு நாற்பது கிலோமீட்டர், காங்கேயம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டருங்க. இது சென்ட்ரல் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மன் ஷெப்பர்டு மேலே ஒரு பிரியத்தில் தான் வந்து ரெண்டாயிரத்து அஞ்சுலேருந்து வச்சிருக்கிறேங்க.
சரிங்க.
ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா மூணு நாய் நாலு நாய் தான் வச்சுருந்தேங்க.
ஓகே.
அப்புறம் வெளியெல்லாம் வந்து ஃபீமேல் வச்சுக்காலும் மேட்டிங் போய் எல்லாம் சிரமப்பட்டு கரெக்டாக பண்ணாதனால எடுத்துகிட்டு போய் அலைஞ்சதுனால மேலுக வந்து வச்சிங்க. அப்புறம் மறுக்க பார்த்தீங்கன்னா நமக்கு தொடர்ந்து கஸ்டமர் அதிகமானால பார்த்தீங்கன்னா இப்போ நம்மகிட்ட வந்து பத்து பிரீடில் வந்து மேல்ஸ் இருக்குங்க.
சரி.
எல்லாமே ப்ரூவன் மேலு.
ம்.
நமக்கு வந்து நல்லா ஃபாஸ்ட் மேட்டிங்கு, ரிசல்ட் ப்ரூஃபான மேலுக்கு, நல்லா குவாலிட்டியான மேலுகளை வச்சுருக்குறேங்க பத்து ப்ரீட்லிங்க. லேபு, டாபர்மேனுங்க, அப்புறம் டேன் வச்சுருக்கிறேங்க, பீகிள், சிட்ஸு, மின்பின், அந்த மாதிரி பத்து ப்ரீடு நம்மகிட்ட வந்து மேட்டிங் பக் இருக்குங்க.
Rod wheeler.
ஆமாங்க, ராட்வீலரில் ரெண்டு மேல் இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா மூணு மேல் நாலு மேல் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மேல்களோட அதிக எவ்வளோ ஃபீமேல் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி மேல்களை வந்து அதிகப்படுத்தி வச்சுருக்கிறேங்க. மெயினாக செப்பலில் வந்து ஒரு நாலு மேல் இருக்குங்க. லேபில் மூணு மேல் இருக்குது. பஞ்சாப்லேருந்து கூட எடுத்து வந்துருக்குறேங்க, அந்த மேல் இருக்குங்க. டாபர் மேல்லையும் பார்த்தீங்கன்னா நல்லா லைனேஜான கிராப்டு மேலில் ரெண்டு வச்சுருக்கிறேங்க.
சரிங்க.
ராட்லேயும் வந்து நல்ல டிம்டோர் லைன் மாதிரி ரெண்டு மேலுக்கு வச்சுருக்கிறேங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான மேல் வச்சுருக்கிறோம். இது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு தாங்க மேல் வச்சுருக்கிறது.
சரிங்க.
பார்த்தா மேட் பண்ணுறாங்க ஈஸியாக தான் ஆகிருது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேங்க.
கண்டிப்பாங்க.
மேல் வச்சு பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்குங்க. ரிஸ்க்கான இதை நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் நிறையா வர்றாங்க. ஃபீமேலை வச்சு மேட் பண்ணி குட்டி போட்டு நம்ம இது பண்ணுற விட இதில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுறோம்.
சரிங்க.
மேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ லாங்கில் இருந்தாலும் குவாலிட்டி பிடிச்சிருச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையிலேருந்து கூட எடுத்துகிட்டு வர்றாங்கண்ணா.
சரிங்க.
நமக்கு வர்ற டைம் தான்.
ஓகே.
அப்படி இங்கே போர்டிங்கே விட்டுறாங்க. ரெண்டு மேட்டிங் வேணாலும் ரெண்டு மேட்டிங் பண்ணி தரோம், மூணு மேட்டிங் பண்ணி தரோம். நமக்கு ஃபோட்டோ வீடியோ அனுப்பிச்சிட்றாங்க.
ஓகே.
இல்லைன்னா வாட்ஸ்அப் காலில் வந்து வீடியோ காலில் காமிச்சிடறனால வந்து அவங்களுக்கு ஒரு திருப்திங்க.
சரிங்க.
அதோட பார்த்தீங்கன்னா ஒரு தடவை வந்துட்டு போனாங்கன்னா ரிசல்ட் கொடுக்குறேங்க. நம்ம குட்டி போட்டுருச்சு அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த லிட்டர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டுக்கு வந்துச்சுன்னா வந்துட்டு போகிற ட்ராவல் டைம் தான், மற்றபடி அங்கே கொண்டு போய் விட்டோம்னா பண்ணிடுறாங்க ஒரு நம்பிக்கை தர்றேங்க.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
அதை ரிசல்ட்டு காமிச்சா தான் இன்றைக்கி வர்றாங்கண்ணா எல்லாருமேங்க. நம்ம சும்மா மேட் பண்ணோம் அப்படிங்கிறதா வரமாட்டாங்க திருப்பி.
கண்டிப்பாங்க.
இங்கே வந்து நாலு நாள் அஞ்சு நாளைக்கு விட்டுட்டு போகிறாங்க. நமக்கு வந்து ரூம்ஸ் இருக்குதுங்க சேஃப்டியாக வச்சிருக்கிறதுக்கு.
ஓ சரி சரிங்க.
ஃபுட்டு ஹேண்ட்லிங் பிரச்சனை இல்லைங்க அவங்களுக்கு.
சரிங்க.
சேஃப்டியாக நம்ம வச்சு பண்ணி தர்றோங்கண்ணா. அதனால் வந்து கஸ்டமர் வந்து திருப்தியாகிறனால பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்மகிட்ட வர்றாங்க. லாங்கில் இருந்தாலும் பரவாயில்லன்னு வர்றாங்க நம்மகிட்ட.
ஒரு டாக் மேட்டிங் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா எவ்வளோ சார்ஜ் வாங்கிட்டு இருக்கீங்கண்ணா?
ஆனால் நம்ம வந்து ஒவ்வொரு ப்ரீடுக்கு ஒவ்வொரு மாதிரி வாங்கிட்டு இருக்கிறேங்க.
சரிங்க.
இப்போ ஜெர்மன் ஷெப்பர்டு வந்து நாலு மேலுமே லாங் கோட் மேல் வச்சுருக்கிறேங்க. லாங் கோட் தான் எல்லாம் விரும்புகிறாங்க.
ஓகே. சரிங்க.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பத்து ரூபா வாங்குறேங்கண்ணா.
ஓகே.
அப்புறம் இங்கே லோக்கல்லையே இருக்கிறவங்க அப்படியே வாங்குறாங்க, எடுத்துகிட்டு போயிட்டு எடுத்துட முடியாது விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னா நமக்கு போர்டிங் மட்டும் ஒரு ஆயிரம் ரூபா வாங்குறேங்க சாப்பாடு செலவுக்குங்க.
கண்டிப்பாக. சரிங்க.
இதே லாங்கிலேருந்து வர்றவங்களுக்கு வாங்குறது இல்லைங்க. ஏன்னா அவங்க வந்து டீசல் பெட்ரோல் செலவு பண்ணிட்டு வர்றாங்க.
கண்டிப்பாங்க.
அதனால் பத்து ரூபா மட்டும் வாங்கிடுறதுங்க. ஹேண்ட்லிங் ஃபீஸோ போர்டிங் ஃபீஸுன்னு எக்ஸ்ட்ரா வாங்குறது இல்லைங்க செப்பாடுக்குங்க.
சரிங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லேபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் மேல் இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா வாங்குறேங்க. அப்புறம் லாங்கிலேருந்து வரவங்களுக்கு அனுசரித்து பண்ணி தர்றேங்க.
கண்டிப்பாங்க.
மற்ற நார்மல் மேலுக்கு வந்து லேப் மேலுக்கு ஆறு ரூபா வாங்கிட்டு இருக்கிறேங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்லிங் ஃபீஸு போர்டிங் சார்ஜுன்னு தனியாக வாங்குறது இல்லைங்க.
சரி சரிங்க.
உங்களுக்கு வந்து டேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா வாங்கிட்டு இருக்கிறேங்க.
சரிங்க.
பீகளுக்கு ஆறு ரூபா வாங்குறேங்க. மின்பினுக்கு வந்து நாலு ரூபா வாங்குறேங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ரீடுக்கு ஒவ்வொரு இது வாங்குறேங்கன்னா நமக்கு கூப்பிட்டு அவங்க ஃபீமேல் ஹீட்டுக்கு வந்துச்சுன்னு கூப்பிட்டாங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லிக்கலாங்க.
கண்டிப்பாங்க. இப்போ பப்பி டைம்ஸ் வேணாலும் பண்ணுவீங்க இல்லைங்களாங்கண்ணா?
ஆனால் லோக்கல் இருக்கிறது பண்ணலாங்கண்ணா. ரொம்ப லாங்கெலாம் போய் பார்க்க முடியறது இல்லைங்க.
சரிங்க. ஓகே ஓகேங்க.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் டைம் சொன்னாங்க, பப்பி டைம்ஸ் பண்ணி தரலாங்க. நம்ம போயிட்டு பார்த்துட்டு குட்டி எடுக்கிற மாதிரி இருந்தது.
கண்டிப்பாங்க.
அப்புறம் ஒன்ஸ் நம்மகிட்ட பண்ணிட்டு போனாங்கன்னா ஒரு நம்பிக்கை வந்துருங்க. ரெண்டாவது தடவை வந்து நம்ம பப்பி டைம்ஸ் கூட பண்ணி தர்றேங்க. அது பிரச்சனை இல்லைங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஒரு ஒரு ப்ரீடை பற்றியும் தனிப்பட்ட முறையில் பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாங்க.
ஸோ சைஸுமே நல்லா ஹெவி சைஸு.
ஆமாம், ஹெவி சைஸ்ங்க.
சரி.
மூஞ்சியும் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் மாஸ்கில் இருக்குங்க.
ஓகே ஓகே
பிளாக் மாஸ்க்குங்க ஹெவி சைஸு லாங் கோட்டு தான் மெயினாக விரும்புகிறாங்க. ஏன்னா குட்டிகளை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பொசு பொசு நல்லா அழகாக இருக்குங்க.
சரிங்க. சரிங்க.
பெருசாக ஒரு காம்பவுண்டுக்குள்ளே ஒரு நாய் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கம் வளர்த்துற மாதிரி அந்த முடியோடு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குதுங்க.
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் இது வந்து லாங் கோட் மேலுங்க.
சரிங்க.
நல்லா வந்து ஃபாஸ்ட் மேட்டிங்க. இவனுக்கு ரெண்டரை வயசு ஆச்சுங்க.
சரிங்க.
இவன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி ஃபீமேல் வந்துச்சுனாலும் உங்களுக்கு மேட் பண்ண முடியுங்க.
சரிங்க.
நல்லா வந்து மேட்டிங்கில் கில்லிங்க இவர்.
ஓஹோ சரி சரி.
உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ் ஃபீமேல் வந்துச்சு, கொஞ்சம் ரிஸ்க்கான இருக்குது, பண்ண முடியல அப்படின்னா இவனை வந்து வச்சு பண்ணிடலாங்க.
சரிங்கண்ணா. சரிங்க.
ஏய் இதோட குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே வந்து ஒரு பேஸ்கெட் சைஸுக்கு வந்துருங்க. நல்லா ஹெவி போனு காலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய காலுங்க.
சரி சரி. கண்டிப்பாங்க.
முடியும் நல்லா முடியோட இருக்குங்க.
ஜெர்மன் ஷெப்பர்டில் மட்டும் நாலு வெரைட்டிஸ் வச்சுருக்கீங்க, என்ன ரீசனுங்கண்ணா?
ஆமாங்க. ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு மேல் அப்படின்னு எடுத்துட்டோம்னா மந்த்லி வந்து ஒன்ஸ் தான் மேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் இருக்கிறேங்க.
ஓகே.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஃபீமேல் வந்தாலும் நமக்கு சமாளிக்கிறதுக்கு நாலு மேல் வச்சிருக்கிறேங்க.
சரிங்க.
நாலு அஞ்சுக்கு மேலே வராதுங்க.
சரி சரிங்க.
அதனால நாலு மேல் வச்சிருக்கிறேங்க. இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரே மேலில் வந்து விருப்பப்பட்டு மேட் பண்ணுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மேட்டிங் அதில் ஒரு மேட்டிங் சொல்லி மாற்றி மாற்றி போட்டு கொடுப்பாங்க.
சரி சரிங்க. கண்டிப்பாங்க.
உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்குங்க. மாற்றி மாற்றி போகிறனால ஒரே மேலில் போட்டாலும் ரிசல்ட் கிடைக்குங்க.
ஓ சரி சரி சரிங்க.
மேலுக்கு வந்து லோடு கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா குட்டி ப்ரொடியூஸ் பண்ணாதுங்க.
சரிங்க.
இல்லைன்னா குட்டி கவுண்ட்ஸ் கம்மியாயிரும்.
ஓகே ஓகே ஓகே.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபீமேல் வர்றதை வச்சு இது நாலு ஃபீமேல் நாலு மேல் வச்சிருக்கிறேங்க.
சரி.
இவர் வந்து ராட்டுலருங்க.
ஓகே ஓகே ஓகே.
இவர் கட்டப்பாங்க. இவர் குருவன் மேலுங்க.
சரிங்கண்ணா.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மேட்டிங் ஆவாருங்க. நல்லா குட்டியும் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காருங்க.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிமிட்டோர் லைனுங்க.
ஓகே.
நல்லா ஹெட்டோட நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க.
சரி சரிங்கண்ணா.
அவர் மேட்டிங்லேயும் நல்லா கில்லிங்க.
சரி சரி.
நல்லா ஃபாஸ்ட் மேட்டிங் ஆவாருங்க.
இல்லை பயங்கர ஆக்டிவ் தாங்கண்ணா, ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருப்பாப்பிள்ளையாட்டு இருக்குங்கண்ணா.
ஆமாங்க, துரு துருன்னு இருக்குங்கண்ணா. ஆமாங்க, எப்போவுமே துரு துருன்னு தான் இருக்குங்க.
சரி சரி சரிங்க.
இப்போ நான் இருக்குங்காட்டி அமைதியாக இருக்குதுங்க.
சரிங்கண்ணா.
இல்லை அப்படின்னா ரொம்ப குறும்பு பண்ணிட்டு தான் இருக்கு. இது ஒரு செகண்ட் மேலுங்க. ரெண்டு மேல் இருக்குதுங்க.
ஓகே ஓகே ஓகே.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பஞ்சிங்கோட இருக்குங்க மே மேலுங்க. இது வந்து கேரளாவிலேருந்து அடல்ட்டாக தான் எடுத்துகிட்டு வந்தாங்க.
சரி. ஓகே ஓகேங்க.
இவர் நல்லா மேட் பண்ணுவாருங்க. ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருப்பாருங்க.
சரி சரிங்க.
நல்லா மேட்டிங்க நல்லா ப்ரொடியூஸும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தான் ஒன்னே முக்கால் வயசு ஆச்சுங்க. இப்போ தான் மேட்டிங் பண்ணுற ஸ்டேஜுங்க.
சரி சரி.
ரெண்டு ஃபீமேலுக்கு மட்டும் பண்ணி ரிசல்ட் எடுத்துருக்குறேங்க.
Okay okay ஓகே ஓகே. ஸோ பொதுவாக டாக்ஸை பொறுத்த வரைக்கும் எத்தனை வயசு வரைக்கும் மேட்டிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா?
அதாவதுங்கன்னா ஒரு ஒன்றரை வயசு ஒன்னே முக்கால் வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு மேட்டிங் பண்ணணுங்க.
சரி சரிங்க.
ஆனால் வந்து டாக்ஸ் வந்து டென் மந்த்ஸ்லேயே வந்து மேட்டிங் பண்ண ட்ரை பண்ணுங்க, மேட்டிங் ஆகுங்க.
ஓஹோ.
ஆனால் அந்த வயசில் பண்ணக்கூடாதுங்க. சரியான வந்து பப்பீஸ் வந்து குவாலிட்டியான பப்பீஸ் உருவாகாதுங்க.
கண்டிப்பாங்க.
ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் இல்லாத பப்பீஸ் உருவாங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா குட்டியோட எண்ணிக்கை கம்மியாகுங்க.
ஓ சரி
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே முக்காலுக்கு மேலே வந்து பண்ணுறதா நல்லதுங்க.
சரி சரிங்க.
ஒன்னே முக்கால்லேருந்து பண்ண ஆரம்பிச்சோம்னா பத்து வருஷம் வரையிலும் கூட பண்ணலாங்க.
சரிங்க.
ஆனால் பத்து வருஷம் வரையிலும் இந்த அளவுக்கு மேட்டிங் ஆகுமான்னு தெரியாதுங்க.
கண்டிப்பாங்க.
ஒரு ஏழு வருஷம் வரையிலும் கண்டிப்பாக நல்லா மேட் ஆகுங்க.
நல்லாயிருக்கும்.
ஆமாங்க.
சரி சரிங்க.
பீகல் மேலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டேகால் வயசு ஆச்சுங்க.
ஓ
நல்லா மேட் ஆகுங்க. நல்லா ப்ரூவன் மேலுங்க.
சரி சரிங்க.
உங்களுக்கு நல்லா மார்க்கிங்கோடு இருக்குங்க.
ஸோ இப்போ இதுக்கு வந்து எத்தனை வயசு எவ்வளோ இருக்குங்க?
இதுக்கு ரெண்டேகால் வயசு ஆச்சுங்க.
ரெண்டே கால் வயசு. ஓகே ஓகேங்க.
இது சின்ன ப்ரீடுங்க.
ஓகே
முடியில்லாத ப்ரீடுங்கிறனால பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வளர்த்துறதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குங்க.
ஓகே ஓகே.
அப்புறம் இடம் வந்து இது சைஸு கம்மியானால கம்மியான இடம் இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு ஒத்து வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நம்ம ஸ்டட்டுக்காக தான் வச்சுருக்கிறேங்க.
சரிங்க.
இது ஸ்டட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இது வந்து ஃபான் கலருங்க.
ஸோ சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டினரி மேல் தானுங்க. இது நல்லா ஹெட்டுங்க, சின்ன டெய்ல் தான்.
சரிங்க. ஓகே.
நல்லா ப்ரொடியூஸ் பண்ணி நல்லா ஃபாஸ்ட் மேட்டிங் ஆகிற மேல் தானுங்க.
சரிங்க.
இந்த மேலுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே நார்மலாக இங்கேயே எடுத்ததுங்க. நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே எடுத்த மேலுங்க.
சரி சரி சரிங்கண்ணா.
இது வந்து அந்த பஞ்சாப் மாதிரி அந்த ஹெட் சைஸ் அவ்வளோ பெருசாக இருக்காதுங்க.
சரிங்க.
நார்மல் சைஸாக இருக்குங்க. இவர் பேர் மேக்ஸுங்க.
சரிங்க.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சாப்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்கண்ணா.
ஓகே.
பஞ்சாப் மேல் பஞ்சாப் மேல் சொல்கிறாங்கன்னு சொல்லி போட்டு நமக்கு ஹெட்டு சின்ன டெய்லாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரட் டெய்லு ஆப்பிள் ஹெட் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேலில் கரெக்டாக இருக்குங்க.
சரிங்க. ஓகே ஓகே
மேல் வந்து நல்லா ஹெட்டாக பெரிய இதாக இருக்குங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரொடியூஸ் பண்ணுதுங்க. பத்து குட்டி வரைக்கும் போட்டிருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒயிட் இல்லைன்னா ஃபான் குட்டி விழுகுதுங்க இந்த மேலுக்கு.
ஓகே ஓகே
குட்டிகளும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெட்டோட விழுதுங்க. இப்போ ஆர்டினரி ஃபீமேலுக்கு இது மேட் பண்ணால் கூடங்க உங்களுக்கு அஞ்சு குட்டி ஆறு குட்டி போடும்போது மூணு குட்டி நாலு குட்டி வந்து பார்த்தீங்கன்னா மேலு மாதிரி நல்லா சைஸாக விழுகுதுங்க.
சரிங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால் வந்து இது அதிகமாக விரும்புகிறாங்க. இந்த மாதிரி ஹெட்டோட இருக்கிற மேலுக்கு அதிகமாக விரும்புகிறாங்க.
கண்டிப்பாங்க.
அதனால தான் இது பஞ்சாப்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேங்க இந்த இது.
ஓகே ஓகே ஓ, பஞ்சாப்லேயே பர்ச்சேஸ் பண்ணது இல்லைங்களா?
ஆமாங்க, பஞ்சாப்லேருந்து எடுத்துகிட்டு வந்ததுங்க.
ஓகே ஓகே அது பஞ்சாப் வெரைட்டினா அது ஒரு தனி லைனேஜாகவே ஆயிடுச்சுங்களாண்ணா?
ஆமாங்க, அதாவதுங்கன்னா இப்போ நம்ம நார்மலாக இருக்கிறத ஹெட்டும் டெய்ல் கொஞ்சம் நீளமாக இருக்குங்க.
ஓகே
ஹெட்டு வந்து ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்குங்க.
ஓகே
அங்கே பஞ்சாபில் இருந்து எடுத்துகிட்டு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டு வந்து நல்லா ஹெவியாக இருக்குங்க.
ஓகே
இதுலேயே பஞ்சாபில் வந்து லாங் டெய்ல் இருக்கிறது அதிகமாக இருக்குங்க.
சரிங்க.
ஆனால் இந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னா டெய்ல் ரொம்ப சின்னதாக தான் இருக்குங்க.
ஓகே ஓகே அது ஒரு வெரைட்டி மாதிரி இருக்குது.
ஆமாங்க, அது ஒரு வெரைட்டி மாதிரிங்க. இது நல்லா விரும்புகிறாங்க.
சரி சரி.
இது குட்டியை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறக்கே நல்லா லுக்காக இருக்குங்க. அதனால் இது விரும்புகிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் இவர் வந்து பக்கு மேலுங்க.
ஓகே.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து துரு துரு துருன்னே இருப்பாருங்க.
சரிங்க.
இவர் நல்லா ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய மேல் தானுங்க.
சரி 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 சரிங்க.
இவர் இதுவரையில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக எட்டு குட்டி இதுக்கு பிறந்திருக்குதுங்க.
ஓஹோ, சரி சரி சரிங்க.
இவர் நல்லா ஃபாஸ்ட் மேட்டிங்னா கொண்டு வந்தோம்னா கன்ஃபார்மாக மேட்டாகு அப்படிங்கிற மாதிரி ஒரு இது மேலுங்க.
சரிங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாங்க.
இப்போ இது வரைக்கும் எத்தனை ஃபீமேல்ஸ் மேட் பண்ணியிருப்பீங்கண்ணா?
ஆனால் நம்ம சர்க்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஃபீமேல் மேட் பண்ணியிருக்கிறேங்க இதுவரையிலுங்க.
ஓகே ஓகே. எல்லாமே சக்ஸஸ் தான்.
ஆமாங்க, எல்லாமே சக்ஸஸ் தானுங்க.
சரி சரிங்க.
இதில் வந்து ஃபெயிலியர்ஸ் ஆகிறது இல்லைங்க.
Okay okay.
அவர் அதே வந்து ரொட்டீனாக வந்து ரெண்டாவது தடவை மூணாவது தடவை எல்லாம் கூட வந்திருக்குங்க.
சரி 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 சரிங்க. ஸோ ரெட்டுக்கு பயங்கர ஃபேமஸாக போயிட்டு இருந்தது இல்லைங்கண்ணா பக்கு?
ஆமாம் ஆமாங்க. பக்கு ஒரு காலத்தில் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு குட்டி விற்றுச்சுங்க.
ஓகே ஓகே ஓகே
இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டுக்கு விற்கிறது இல்லைங்க.
விற்கிறது இல்லைங்க.
மேல் பப்பியெல்லாம் ஒரு எட்டு ரூபா ஒம்பது ரூபா வரையில் விற்கிதுங்க.
சரிங்க.
ஃபீமேல் பப்பி பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்குதுங்க.
சரி சரிங்க.
கிரேடன் மேலுங்க. கிரேடனில் வந்து ஃபான் கலருங்க.
ஓகே ஓகே
நல்லா மாஸ்க் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா மாஸ்க்குங்க.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சாம்பியன் லைனேஜுங்க.
ஓ சரி சரி.
இது ஃபாதர் மதர் ரெண்டுமே சாம்பியனுங்க.
சரிங்க.
என்ன கிராப்பிங் ஃபெயிலியருங்க, ஒரு கால் தூக்கி இருக்குங்க.
ஓ சரி சரி சரிங்க.
ஆனால் நல்லா ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய மேலுங்க. நல்லா மேட் ஆகுங்க, நல்லா ப்ரொடியூஸ் பண்ணுங்க.
சரி
இது வந்து நம்ம ஃப்ரெண்டுகிட்டருந்து இப்போ ரீசெண்டாக தான் எடுத்துகிட்டு வந்தேங்க.
சரி சரி சரிங்க.
இது வந்து ஃபான் கலருங்க.
Font colour. Okay okay.
ஆமாங்க.
Grey
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெர்லி குயின் சொல்கிறாங்க. அப்போ ஹெர்லி பிளாக்கு இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருக்குங்க. இதை வந்து ரீசெண்டாக தான் எடுத்துங்க. நம்ம Friend வச்சுருந்தாப்பிள்ளைங்க.
okay. சரி சரிங்க.
அவர்கிட்டயே தெரிஞ்சு இந்த ப்ரூவன் மேலே நல்லா மேட்டாக குட்டி போடுன்னு தெரிஞ்சு இப்போ ரீசெண்டாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க நான் அந்த மேலுங்க.
சரி. இப்போ மக்கள் விரும்பி வாங்குறது என்ன கலர் வாங்குறாங்கண்ணா?
ஃபான் தான் அதிகமாக மூவ் ஆகுங்க.
ஃபாண்ட்டு தான். ஓகே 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 ஓகே
ஆமாங்க. அப்புறம் மெர்லி குயின் அதிகமாக மூவ் ஆகுங்க.
சரிங்க சரிங்க.
மெயினாக அது ரெண்டு தான் அதிகமாக மூவ் ஆகுதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி விருப்பங்க. ஒரு வித்தியாசமான கலர் பிளாக் தான் வேணும்னு வாங்குறவங்களும் இருக்காங்க.
ஓகே. ஃபுல் பிளாக்கும் இருக்குது இல்லைங்க?
ஃபுல்லாக பிளாக் இருக்குங்க, செஸ்ட்டில் ஒயிட்டோடு இருக்குங்க.
சரி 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 சரிங்கண்ணா.
அதை ஒரு சிலர் விரும்புவாங்க.
சரி சரிங்கண்ணா.
ஆனால் இது இது டாபர்மேன் மேலுங்க.
சரிங்க.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆச்சுங்க.
Okay okay.
இது வந்து டைரக்ட் இம்போர்ட்டோட சன்னுங்க.
சரிங்க.
இது டைரக்ட் இம்போர்ட் அயன் சொல்லிட்டு அதோட சன்னுங்க.
சரிங்க.
இது ஏரோ.
ம்.
ஓரளவுக்கு டாபர்மேன் வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏரோ அப்படின்னா இதோட நேம் சொன்னாலே ரீச் ஆகிற அளவுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா லத்தீன் அமெரிக்கன் வகையை சேர்ந்ததுங்க.
சரி சரிங்க.
நல்லா ஸ்டைலாக இருக்குங்க.
ஆ ஆ.
உங்களுக்கு வந்து கிராப்பிங் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா குதிரை மாதிரி நிற்கிறதுக்கு இதாகுங்க. இது நல்லா மேட்டாகுங்க, நல்லா ப்ரொடியூஸ் பண்ணுதுங்க இந்த மேலுங்க.
சரிங்க.
நல்லா ஹெவியான சைஸ் மேலுங்க. இதுவும் நமக்கு வந்து ஸ்டட் ஆயில்னால நம்ம பண்ணி தர்றேங்க.
சரிங்க. ஸோ இதில் வந்து டாபர்மேன் பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு வெரைட்டிஸ் இருக்குங்களாங்கண்ணா?
ஆமாங்க. அதாவது என்ன அமெரிக்கன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைஸு கொஞ்சம் சின்னதாக வருங்க.
ம்.
யூரோப்பியனுங்கிறது வந்து நல்லா ஹெவியாக இருக்குங்க.
ஓகே.
அந்த லத்தீன் அமெரிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாகவும் இருக்கும், ஸ்டைலாக இருக்கும். நாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரக்சராக ஸ்டைலாக இருக்குங்க லத்தீன் அமெரிக்கனுங்க.
ஓகே. சரிங்க. ம் ம். கண்டிப்பாக.
சைஸும் நல்லா இருக்குங்க.
ஃபுட் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் எப்படி கொடுத்துட்ருக்கீங்க ஒரு நாளைக்கு?
ஆனால் ஃபுட்டு அப்படிங்கும்போது டெய்லி வந்து ஒரு வேளை தான் கொடுக்குறேங்கண்ணா.
சரிங்க.
எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா உடம்போட தான் இருக்குங்க.
ஓகே.
ஒரு வேளை கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்குறோங்க.
ம் ம்.
நான் மெயினாக வந்து யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா தயிர் யூஸ் பண்ணுறேங்கண்ணா. நம்ம நம்மளே வந்து எருமை மாடு வச்சிருக்கனால நம்ம சொந்த பால் ஊற்றிக்கிறோங்க, அது தயிராக மாற்றி கொடுக்குறேங்கண்ணா.
சரிங்க. ஓகே. சரிங்க.
அப்புறம் வந்து முட்டை கொடுக்குறேங்கண்ணா.
ஓகே.
முட்டை வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து அறுபது முட்டை கணக்கு வருதுங்க.
ஓ சரி.
முட்டை கொடுக்குறேங்க. வாரத்தில் நாலு நாளைக்கு முட்டை சாப்பாடுங்க.
சரிங்க.
மூணு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீஃபோட கொடுக்குறேங்க. பீஃப்னா வந்து பார்த்தீங்கன்னா பச்சைக்கறி அப்போ எடுத்து வந்து நம்ம ஃப்ரீசர்ல எல்லாம் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி எல்லாம் கொடுக்கறது இல்லைங்க. ஒரு சில அப்படி பண்ணுறாங்க.
சரி. ஓகேங்க.
நமக்கு வந்து அந்த பச்சைக்கறியே கொண்டு வந்து வேக வச்சுங்க, பிரியாணி மாதிரி வேக வச்சு கொடுக்குறேங்கண்ணா. இது ஆ முட்டை கொடுக்குற அன்னைக்கு நம்ம பீஃப் போடுறது இல்லைங்க.
ஸோ முட்டை அதுக்குள்ளேயே போட்டுக்கலாம் இல்லைங்களாண்ணா? ஓ சரி சரி.
வாரத்தில் மூணு நாளைக்கு பீஃபுங்க, நாலு நாளைக்கு முட்டை சாப்பாடுங்க.
ம்.
ஆனால் டெய்லி வந்து தயிரை மிக்ஸ் பண்ணிடுறேங்க.
ஓ
டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் பன்னெண்டு லிட்டரு நம்மகிட்ட இருபத்தி நாலு நாள் இருக்கிறனாலைங்க ஒரு பன்னெண்டு லிட்டரு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அரை லிட்டர் தயிர் அந்த மாதிரி கணக்கில் போட்டுங்க.
ஓகே ஓகே. Okay okay.
அதை வந்து தயிர் போட்டு இது பண்ணுறேங்க. ஒரே நேரம் தான் சாப்பாடு வைக்கிறேங்க.
சரிங்க.
தண்ணி வேணால் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கிற மாதிரி நமக்கு தண்ணி வச்சுருவோங்க. டெய்லி வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக தண்ணி ஊற்றி வச்சுருவோங்க.
கண்டிப்பாங்க.
சாப்பாடு வந்து நைட் நைட் ஒரே வேலை தான் கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
சரிங்க.
அப்படி கொடுக்கறனால பார்த்தீங்கன்னா டாக்ஸும் ஆரோக்கியமாக இருக்குதுங்க, நல்லா உடம்போடு இருக்குதுங்க.
கண்டிப்பாக. இப்போ அப்பயே சாப்பிட்ருப்பாங்கன்னா வச்ச உடனே அப்பயே சாப்பிட்டு.
ஆ வச்சோன்னே அஞ்சு நிமிஷத்தில் சாப்பிட்ருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு நீங்கள் சாப்பாடு ஊற்றிட்டு போய் வரும்போது அதோட இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ணிடுங்க.
ஓ சரி சரி.
இப்போ ரெண்டு வேளை மூணு வேளை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா மிச்சம் வச்சிருங்க, ஈ மிச்சம்.
சரி சரிங்க. ஓகே. ஆ சரிங்க.
நம்ம ஊரில் வந்து பொம்மையரின்னு சொல்கிறேங்க. இதை வந்து உண்மையான பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிரீடு பேர் வந்து இந்தியன் ஸ்பிட்ஸுங்க.
சரிங்க.
நல்லா வந்து ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா முடியோடு இருக்குங்கண்ணா.
Okay okay okay.
Pure ஒயிட்டாக இருக்குங்க.
கண்டிப்பாங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நோட் பண்ண வேண்டியது என்னன்னா காது வந்து சின்ன காதாக ஸ்ட்ரைட்டாக தூக்கி இருக்குங்க.
சரிங்க.
வால் வந்து நல்லா முறுக்கி இருக்குங்க.
ஓகே.
முடி வந்து பார்த்தீங்கன்னா கழுத்துட்டியெல்லாம் நல்லா பிடரியாட்டம் வருங்க.
சரிங்க.
நல்லா பொம்மையாட்டம், ரொம்ப லென்த்தாகவும் இல்லாமல் ரொம்ப ஹைட்டாகவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பொம்மையாட்டம் அழகாக இருக்குங்க. இது ரெண்டுமே வந்து ஸ்டட்டுக்காக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
சரி சரிங்க.
இது முதல்ல இருந்து இருக்கிற மேலுங்க.
ஓகே ஓகேங்க.
இப்போ வந்து இது ரீசெண்டாக எடுத்த மேலுங்கண்ணா. அதோட இது மாதிரியே ஜெராக்ஸ் மாதிரியே எடுத்துருக்குறேங்க.
சரி சரிங்க.
நல்லா பியூர் இதுங்க. நல்லா குளிப்பாட்டி விட்டு நம்ம இது பண்ணோம்னா நல்லா பியூராக வருங்க.
கண்டிப்பாங்க.
இது ரெண்டு மேலுமே நல்லா ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்குதுண்ணா.
இல்லை அதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்கு இல்லைங்களா? நல்லா பொசு பொசு பொசுன்னு.
ஆமாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா முடி வந்து நல்லா முடியாக இருக்குங்க. சிங்க மாடு பார்த்தீங்கன்னா இந்த பிடரி வால் எல்லாமே பார்த்தீங்கன்னா முடி ஜாஸ்தியாக இருக்குங்க.
சரி. கண்டிப்பாக. சரி சரி சரிங்கண்ணா.
ரெண்டுமே வந்து நோஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் நோஸுங்க. இது எல்லாருமே விரும்புகிறாங்க.
ஓகே ஓகே.
பிளாக் நோஸ்லாம் ஒயிட்டாக வேணும், நல்லா கழுத்து பின்னாடி வால் எல்லாமே முடி பிடரி எல்லாம் நல்லா வேணும்னு இது பண்ணுறாங்க.
சரிங்க. கண்டிப்பாங்க.
காது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன காது நல்லா ஸ்ட்ரைட்டாக தூக்கி இருக்குங்க.
சரிங்க.
நல்ல குவாலிட்டியான ரெண்டு மேல்ஸுமே நல்ல குவாலிட்டியான மேலுங்க.
சரிங்க. அது இது வந்து இந்தியன் ஸ்பீட்ஸ்ன்னு சொல்கிறதுங்களாண்ணா இது?
ஆமாங்க, இது என்னோட இந்தியன் ஸ்பீட்ஸுங்க. ஆனால் நம்ம ஊரில் வந்து இதை பொமேரியன் சொல்கிறாங்க.
ஓகே.
ஆனால் கரெக்டாக வந்து பொமேரியன் கிடையாது.
சரி.
ஆனால் யாருக்குமே பொமேரியன் சொன்னா தான் இது தெரியுதுங்க.
கண்டிப்பாங்க.
ஆனால் பொமேரியன்னா இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருக்குங்கண்ணா, சின்னதாக இருக்குங்க, வாண்டா சிறுசாக இருக்குங்க.
பொமேரியன்னா இன்னும் ஹைட் வைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குங்களா? ஓ சரி சரி. ஓகே.
அதுதான் வந்து கரெக்டான பொமேரியனுங்க. இது வந்து இந்தியன் ஸ்பீட்ஸ் தான் இதோட கரெக்டான பேருங்க.
ம். சரிங்க.
ஆனால் பொமேரியன் சொன்னா தான் எல்லாத்துக்கும் தெரியுதுங்க.
கண்டிப்பாங்க.
இதையோ பொமேரியன் குட்டி இருக்குதான்னா நம்மகிட்டே கேட்பாங்க.
ஓ சரி சரி.
இந்தியன் ஸ்பீட்ஸ்னால் தெரியுது இல்லைங்க நம்ம லோக்கல் மக்களுக்குங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
ஆமாம், அதை பற்றி விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியுதுங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
தெரியாதவங்களுக்கு வந்து பொமேரியன் மட்டும் தான் தெரியுங்க.
பொமேரியன் தான் சொல்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க,
சரி சரி சரி. ஸோ இது வந்து எப்பயுமே டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க. இந்த குட்டி வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ப்ரீ புக்கிங்கில் தான் போகுங்க.
சரி சரிங்க.
நமக்கு வந்து எப்படி இருந்தாலும் ரெண்டு குட்டி வேணும் மூணு குட்டி வேணும் ஏற்கனவே வந்து நம்ம கேட்டே இருப்பாங்க.
சரிங்க. சரி சரி சரிங்க.
நம்ம வந்து அவங்க நம்பர் எழுதி வச்சுட்டுங்க.
சரிங்க.
அப்போ குட்டி வந்து இந்த மாதிரி பத்து நாள் ஆயிருக்குது, பாஞ்சு நாள் ஆயிருக்குது, இன்னும் இருபது நாள் கழிச்சு குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாளைக்கு மேலே தான் நம்ம கொடுப்போங்க. அதுக்கு முன்னாடி கொடுக்கறது இல்லைங்க.
சரி சரி சரி. சரிங்கண்ணா.
அது செல்ஃப் ஃபீடிங் எடுத்துங்க, டிவார்மிங் பண்ணி அப்படி தான் வந்து நம்ம நல்லா வந்து சாப்பிடுது, நல்லா ஓடி ஆடி விளையாடுது, அந்த டைமில் தான் நம்ம கொடுக்கறதுங்க.
ம். கண்டிப்பாக.
ரொம்ப சின்ன குட்டியை கொடுக்கறது இல்லைங்க.
சரி சரி சரிங்க.
அவனால் கொண்டு போய் வளர்த்த முடியாது, சிரமப்படுவாங்க.
Okay okay.
அதனால் அந்த மாதிரி கொடுக்கறது இல்லைங்க.
ஸோ ப்ராப்பராக எல்லாமே வேக்சின் பண்ணி அப்படி தான் கூட.
ஆமாம், வேக்சின் வந்து கேட்டாங்கன்னா நம்மளே பண்ணி கொடுத்துட்றோங்க.
Okay okay okay.
இல்லைன்னா அவங்கள எடுத்து போய் பண்ணி கொடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பப்பி டிபின்னு ஒரு வேக்சின் இருக்குதுங்க. அது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி டேஸில் போடுறாங்க.
சரி. சரிங்க.
அது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் போடக்கூடிய ஃபஸ்ட்டு வேக்சினுங்க.
சரிங்க.
ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்னால் ஒன்றா நாங்களே வந்து போட்டு கொடுத்துருவோங்க. இல்லைன்னா எடுத்துகிட்டு போய் அவங்கள போட சொல்லியிருக்கோங்க.
கண்டிப்பாக.
ஜாசன் மேலுங்க.
சரிங்க.
இது வந்து பிளாக் அண்ட் டேன் மேலுங்க.
Okay okay okay.
இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு ரெண்டரை வயசு இருக்குங்க.
சரிங்கண்ணா.
ஏழு குட்டி வரையில அதிகப்படியாக ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறாருங்க.
சரிங்க.
இவர் வந்து நல்லா லென்த்துங்க லென்த்துங்க.
சரிங்கண்ணா.
உங்களுக்கு வந்து செஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நல்லா புடச்சிட்டு இருக்குங்க.
சரிங்க.
உங்களுக்கு கலரும் வந்து நல்லா டேன் கலருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாங்க, நல்லா குவாலிட்டியான மேலுங்க இது.
ஹைட்டுன்னு பார்த்தா எவ்வளோ இருக்குங்கண்ணா இது?
ஆனால் ஹைட்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சென்டிமீட்டர் ஹைட் இருக்குங்க.
ஒரு பதினஞ்சு சென்டிமீட்ரு.
ஆமாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா லென்த்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி நாற்பது நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் லென்த் இருக்குங்க.
Okay okay okay.
இதுலேயே வந்து சின்ன மேலும் இருக்குதுங்க. இது நல்லா லென்த்துங்க, நல்லா செஸ்ட் புடச்சிக்கிட்டு நல்லா குவாலிட்டியான மேலுங்க இது.
சரிங்கண்ணா. ஓகே ஓகே ஓகே.
பாம்பு, தேள், பல்லி, பெருக்கை, எலி எது இருந்தாலும் பிடிச்சிருங்க. இந்த வெரைட்டியே வந்து பார்த்தீங்கன்னா வேட்டைக்கு நல்லா இதாகுங்க.
சரி சரி. சரி சரிங்க.
வேட்டைக்குன்னா பெரிய பெரிய வேட்டைக்கு இல்லைங்கன்னா வீட்டுக்குள்ளே வரக்கூடிய பாம்பு, தேள், பெருக்கை, எலி இது எல்லாம் மேக்ஸிமம் பிடிச்சிருங்க.
ஓகே. சரி சரிங்க. ஓகே.
மெயினாக வந்து பாம்புகள் வந்து இது இருந்துச்சுன்னா வந்து கிட்டே வராதுங்க. எலி தொல்லை இருக்காதுங்க.
சரி. Okay okay.
நமக்கு சின்ன இடம் இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா இதை வளர்த்தலாங்க, டேஷ் வளர்த்திக்கலாங்க.
வளர்த்திக்கலாம்.
அப்புறம் முடியும் வந்து லாங்காக இல்லாதனால உங்களுக்கு அந்த முடி தொந்தரவும் இருக்காதுங்க.
ஓகே ஓகே ஓகே.
முடி கொட்டுது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை இருக்காதுங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
மின் பிள்ளையே வந்து ஃபீமேலுங்க.
Okay okay okay.
இது வந்து பார்த்தீங்கன்னா நான் குட்டியிலேருந்தே வளர்த்திட்டு இருக்கிறேங்க.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பெட்டுங்க.
சரி சரி சரிங்க.
இது பிளாக் அண்டானே நல்லா காது தூக்கிருங்க.
சரிங்க.
நமக்கு பார்த்தீங்கன்னா மான் குட்டி மாதிரி எப்பவுமே சுறுசுறுப்பாக தான் இருக்குங்க.
சரி சரிங்க.
இது நைட்டு பகலும் சரிங்க, யாரும் நம்ம வீட்டுக்கு ஒரு பைக்கோ ஆளுகோ இதோ வந்தாலும் பார்த்தீங்கன்னா சக்குன்னு அப்படியே நெருப்பு மாதிரி அலர்ட் ஆயிருங்க.
சரி சரி சரிங்க.
இது வந்து ஒரு சவுண்டு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பெரிய நாய்கள்லாம் அப்படியே டக்குன்னு இதாயிருங்க. இது சொல்லப்போனால் நெருப்பு தானுங்க. இருபத்தி நாலு மணி நேரம் ஆக்டிவாக தான் இருக்குங்க.
Okay okay.
Night வந்து நம்ம ஏதாவது அங்கே நம்ம தோட்டத்துக்குள்ளேயே இருக்கிறனாலைங்க, எங்காலும் நாய் உழைச்சாலோ ஏதாவது சின்ன சவுண்டு வந்தாலோ இந்த வழியாக பூனை எலி எது போனாலும் சரிங்க, ரொம்ப வந்து சளி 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 சளின்னு உழைச்சிக்கிட்டுங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
நம்ம ஒரு பயங்கர அலர்ட்டாக இருக்குங்க.
சரிங்க. இப்போ இது வந்து அடல்ட் சைஸுங்களாண்ணா?
ஆமாங்க, இது ரெண்டு தடவை குட்டி போட்ட நாய்ங்க.
ஓஹோ, அவ்வளோதான் இருக்குது.
குட்டி போட்டே இவ்வளோதான் இருக்குங்க. ஆமாங்க
ஓகே ஓகே. ஒரு சின்ன நாய்க்குட்டி மாதிரி தான் இருக்குது பார்க்கறதுக்கு.
ஆமாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ வருங்க.
ஓ சரி சரி சரி.
அந்த சைஸ் தான் இருக்குங்க. ஆனால் வந்து இது எப்படி சொல்கிறதுனா கடுகு சிரித்தாலும் காரம் குறையாங்கிற மாதிரி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வேகங்க.
கண்டிப்பாங்க. சரிங்க.
இது சைஸுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாத வேகமாக தான் இருக்குங்க.
ஓ, ஸோ வாட்சிங்க்கு நல்லாயிருக்கும்.
வாட்சிங்க்கு இதுக்கு மீறி நாயே கிடையாதுங்க.
சரி சரி சரிங்க.
இது மாதிரி ஒரு துரு துருன்னு வாட்சிங் பண்ணுற டாக்கே கிடையாதுங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்குங்க. கடிக்க போகுது பிடிக்க போகுதுலாம் இல்லைங்க, எடுத்தோன்னே அலர்ட் பண்ணி விட்ருங்க மற்ற நாய்களை.
சரிங்க. ஓகே ஓகே. யாராவது ஒருத்தவங்க வராங்க அப்படிங்கிறத இது பண்ணிடுது.
ஆமாங்க ஆமாங்க. இப்போ இது கூட வந்து செப்போடு இல்லை டாபர்மேன்லாம் இருந்துச்சுனாங்க, அதையும் சேரா இது வந்து அலர்ட் பண்ணி கடிக்க வச்சிருங்க.
சரிங்க.
அந்த அளவுக்கு வந்து ரொம்ப இது பண்ணி விட்ருங்க.
ஓ சரி சரிங்க.
மற்ற நாய்களையும் அலர்ட் பண்ணி விட்ருங்க.
ஸோ இப்போ ரெண்டு டைம் குட்டியும் போட்டுருச்சு இல்லைங்களாண்ணா?
ஆமாங்க, ரெண்டு பேரும் குட்டி போட்டிருக்குதுங்க இதுங்க.
சரி சரி சரிங்க. ஸோ ஒரு நாளைக்கு எந்த அளவுக்கு சாப்பிடுங்கண்ணா உணவெல்லாம்?
ஆனால் சாப்பாடு அப்படின்னா ஒரு சின்ன கப்பில் இவ்வளோ கப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம சாப்பாடில் வந்து தயிர் சாப்பாடு முட்டை சாப்பாடு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கப் அளவுக்கு தாங்க.
சரி சரிங்க.
இதுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடல்ட்டுங்கனால ஒரே வேலை தான் சாப்பாடுங்க.
சரி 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 சரி.
தண்ணி மட்டும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வச்சுருவோங்க.
வேணுங்கிறப்ப அதே குடிச்சிக்கலாம் மாதிரி.
ஆமாங்க, வேணுங்கிறப்ப தண்ணி குடிச்சுங்க.
ஓகே.
சாப்பாடு ஒரே வேலை தாங்க. ஒரு வேளை வச்சாலும் நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா உடம்போட தான் இருக்குங்க.
சரி. ஓகே ஓகே. நல்லா கொழு கொழுன்னு தான் இருக்குது இல்லைங்க?
ஆமாங்க, கொழு கொழுன்னு தான் இருக்குங்க.
சரி சரி.
இவர் வந்து நம்ம ஃபார்மோட சிட்ஸு மேலுங்க.
ஓகே ஓகேங்க.
இது வரையில் பார்த்தீங்கன்னா நான் எடுத்ததுக்கப்புறம் நாலு அஞ்சு ஃபீமேலுக்கு மேட் பண்ணிக்கிறேங்க.
சரிங்க.
எல்லாமே நல்லா குட்டி போட்டுருக்குதுங்க. நல்லா ப்ரூவன் மேலுங்க.
சரிங்க. கண்டிப்பாக.
உங்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடி ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விட்ருக்குறேங்க.
சரிங்க.
நல்லா முடிச்சு முடிச்சா போட்டுருச்சுங்க.
சரிங்க.
நல்லா ட்ரிம் பண்ணி விட்ருக்குறேங்க. ட்ரிம் பண்ணி விட்டால் தான் மூஞ்சி இதெல்லாம் ட்ரிம் பண்ணால் தான் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகேங்க.
ட்ரிம் பண்ணி விட்ருக்குறேங்க. நல்லா மேட்டாகுங்க. இது ட்ரை கலருங்க. பிளாக்கு ப்ரௌனு ஒயிட்டு மூணு கலர் வருங்க.
சரிங்க. சரிங்க.
நல்லா குட்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மார்க்கிங்கோட நல்லா ப்ரொடியூஸ் பண்ணுதுங்க.
கண்டிப்பாங்க.
மேட்டிங் நல்லா ஸ்பீடாக இருக்குதுங்க.
சரி சரிங்க.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதுலேயே வந்து ஃபீமேல்ஸ் இல்லைங்க.
சரி சரிங்க. சரிங்கண்ணா.
ஃபீமேல்ஸ் கொண்டு வரவங்களுக்கு நம்ம மேட் பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்கண்ணா.
ஓகே. இது வந்து எந்த அப்பார்ட்மெண்ட்டு எல்லாத்துக்குமே?
ஆமாமாங்க. அதாவது என்னென்னா நம்ம இது தோட்டத்தில் வச்சு வளர்க்குறதுக்கு கரெக்டாக வராதுங்க.
சரி சரிங்க.
நமக்கு அழுக்காயிரும் மண்ணாயிருங்க.
ஓகே ஓகே ஓகே.
நம்ம கூண்டில் தான் போட்டு வச்சுருக்கோனுங்க.
சரிங்கண்ணா.
இதே வந்து வீட்டுக்குள்ளே வச்சுருக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. நல்லா கலர் இருக்குங்க.
நல்லாயிருக்குங்க.
நல்லா முடி வெட்டாமல் வச்சுருந்து நல்லா சீவிட்டு வச்சாங்கன்னா பார்க்கறதுக்கு பொம்மையாட்டம் நல்லா அழகாக இருக்குங்க.
Okay ஓகே. ஸோ டெய்லி மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆமாங்க, ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்காவது நமக்கு சீவி விடுவானுங்க.
ஓகே ஓகே ஓகே.
வீக்லி ஒன்ஸாவது குளிச்சிடுறவங்களுக்கு இந்த நாய் செட் ஆகுங்க.
சரி சரி சரிங்கண்ணா.
அப்போ இது ஃபீமேல் வச்சுருக்கிறவங்களுக்கு நமக்கு மேட்டிங் பண்ணி தர்றேங்க. இது நல்லா ட்ரை கலரு நல்லா ப்ரொடியூஸ் பண்ணுதுங்க.
கண்டிப்பாக. ஓகே.
நம்ம இங்கேயே போர்டிங் ஹேண்ட்லிங் எல்லாம் பண்ணி இங்கேயே வச்சு நம்ம மேட் பண்ணி கொடுக்குறோங்க.
கண்டிப்பாங்க.
நம்மளை வந்து ஃபார்ம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் சிவகிரி பக்கத்துலிங்க, புரசப்பாளையம் ஊர். இது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்டோட பார்டருங்க, கரூர் டிஸ்ட்ரிக்டோட பார்டருங்க. இங்கேருந்து கரூருக்கு நாற்பது கிலோமீட்டர், ஈரோடுக்கு நாற்பது கிலோமீட்டர் தாங்க. காங்கி வந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டருங்க. சென்ட்ரலில் அமைஞ்சிருக்குதுங்க.
ஓகே.
ஆஹ் நம்ம ஃபார்முங்க. நம்பர் வந்து nine eight four three five three four zero three டூங்க.